ஏங்க, அவ வேலையை விட்டான்னு உங்களுக்கு கோவம் வருது. ஆனா ஏன் விட்டான்னு நீங்க யோசிக்கவே இல்லையே, அது ஏன்?
என்ன சொல்ற நீ?
அவ என்ன வேலை செய்ய யோசிக்கிறவளா? அவ இல்லாத இந்த வீட்டை ஒரு நாள் நினைச்சு பாருங்க. வீடு வீடாவா இருக்கும்? அத்தனை வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்யறவ சம்பளம் தர கம்பெனிக்கு செய்ய மாட்டாளா? நீங்க கொஞ்சமாச்சும் யோசனை பண்ணி பாத்தீங்களா?
கலை அப்படி இருந்ததால இவ்வளோ அப்படிதான் இருக்காளுன்னு தப்பா நினைச்சிட்டேன் கமலா.
பொதுவாவே பொம்பளைங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சு வேலைக்கு போதான் பாப்பாங்க. அவ எல்லாரும் விட பொறுமைசாலி, பொறுப்பாளிங்க. அப்படியே வேலையை விட்டு நிக்கிறேன்னு சொன்னா அதுக்கு காரணம் இல்லாமையா இருக்கும்?
அவசரப்பட்டு பேசிட்டேன் கமலா.
பாவங்க, நீங்க பேசுனதும் அவ மூஞ்சி எவ்வளவு வாடி போச்சு தெரியுமா? இந்த வீட்லயே சொன்ன பேச்ச கேட்டு பெத்த பொண்ணு மாதிரி நடந்துக்கிறவ நந்தினி ஒருத்தி தான். அந்த கம்பெனில என்ன பிரச்சனையோ என்னமோ யாருக்கு தெரியும்?
என்ன சொல்ற? பிரச்சனை வந்துதான் வேலையை விட்டுட்டாளா? அவ அப்படி எதுவும் சொல்லலையே.
வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை பொம்பளைங்களுக்கு ஆயிரம் இருக்கும். அதுவும் இன்னொரு பொம்பளைங்க கிட்ட கூட சொல்ல முடியாத பிரச்சனை எல்லாம் இருக்கு. நந்தினி பாவம், அவளுக்கு என்ன பிரச்சனையோ என்னமோ.
ஏன் கமலா, நீ விசாரிக்கலாம்ல?
விசாரிச்சாலும் அவ சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என்கிட்ட சொல்லக்கூடிய விஷயமா இருந்தா அவ முன்னாடியே என்கிட்ட சொல்லிருப்பா இல்லையா? அவ மறைக்கிறான்னா என்ன அர்த்தம்? என்கிட்ட சொல்ல வேண்டாத விஷயமா இருக்கும். நான் கேட்டா அவ சொல்லவா போறா?
தப்பு பண்ணிட்டேன்.
ஒரு பொண்ணு காரணமே சொல்லாம வேலைக்கு போகலேன்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தாங்க இருக்கும். அங்க அவளுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதான். இனிமேலாவது இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க. பொதுவாவே இந்த வீட்டுல எல்லார் மனசுலயும் ஒண்ணு இருக்கு, நந்தினி தான் எடுப்பார் கைப்பிள்ளை, அவளை என்ன வேணாலும் பேசலான்னு. அதையே தான் நீங்களும் செஞ்சிருக்கீங்க.
அப்படிலாம் இல்லை,
உண்மை அதாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க புள்ள கலை வேலைக்கு போகாம தானே வீட்டுல இருக்கான். அவனை அதட்டி ஒரு வார்த்தை திட்டிருக்கீங்களா நீங்க? வேலையை விட்டு வந்தப்ப கூட ஏண்டா இந்த மாதிரி வந்தேன்னு ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்களா? அவங்கிட்ட பேச முடியாத வார்த்தைய அவகிட்ட பேச முடியுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? மகனையே திட்டாத நீங்க எப்படி மருமகளை திட்டலாம்?
தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். நான் வேணா அவட்ட நாளைக்கு மன்னிப்பு கேட்டுட்டா?
சேச்சே, உடனே இப்படி எல்லாம் பேசாதீங்க. நீங்க போய் அவகிட்ட மன்னிப்பு கேட்டா அவளுக்கு தான் தர்ம சங்கடம். செஞ்ச தப்ப உணர்ந்துட்டீங்களே, அதோட விட்டுருங்க. நீங்க இத பத்தி எல்லாம் அவகிட்ட எதுவும் பேச வேணாம்.
மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கமலா. அவசரப்பட்டுட்டேன், எதுவுமே புரியாம போச்சு.
பொம்பளையோட பிரச்சனையை பொம்பளையால தாங்க புரிஞ்சுக்க முடியும். அதான் எனக்கு புரிஞ்சது, உங்களால புரிஞ்சுக்க முடியல. பரவாயில்ல விடுங்க. இனிமே இந்த மாதிரி நடந்துக்காம பாத்துக்கங்க. நீங்க போய் படுங்க.
என்னென்ன ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கடன் தானே இங்க வந்து வாங்குறோம். நீங்களே இப்படி ரேட்டு ஜாஸ்தியா வச்சு வித்தா என்னன்னு சொல்றது?
அம்மா, மொத்த வியாபாரிகிட்ட இருந்து கார்பரேட்காரங்க வாங்கிடுறாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட இருந்து விலை கொடுத்து வாங்குறோம். இந்த விலைக்கு விற்றாதாம்மா எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். இது வியாபாரம் நடக்கிற இடம், பார்த்து கொடுங்கம்மா. வேணா வாங்கிக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
இந்தாங்க கொடுங்க.
இந்தாங்கம்மா, வாங்கம்மா, கொடுங்க.
ஒரு கிலோ போடுங்க.
ஆ ம்
இந்தாங்கம்மா.
என்ன பொண்டாட்டி, என்ன இந்த பக்கம்?
தம்பி வணக்கம் தம்பி.
ஏய், நீ எங்க இங்க?
வாங்கண்ணே. வீட்டுக்கு என்ன ஆயிரத்தெட்டு வழியா இருக்கு, இந்த பக்கம் தானே போகணும். என்ன மேடம் ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டீங்க போல?
காய்கறி எல்லாம் வாங்கியாச்சு.
ம்,
இப்ப கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கினா முடிஞ்சுது. நீ எங்க போற?
எத்தனை வாட்டி அடி சொல்கிறது, வீட்டுக்கு தான் போகிறேன். அப்புறம் மேடம்க்கு ஏதாவது லிஃப்ட் கிஃப்ட் தேவைப்படுதா?
ஓ, என்னை விட்டுட்டு நீ போயிடுவியா?
பைத்தியக்காரன் தாண்டி பொண்டாட்டியெல்லாம் விட்டு போவான், நான் விட்டு போனா என்ன? வேற என்ன வாங்கணும்? அண்ணே
அம்மாடி வேற ஏதாவது வேணுமா?
ஆ, அரை கிலோ நாட்டு சக்கரை வேணும், ரெண்டு பாக்கெட் வத்தல்.
ஆ சரிம்மா.
பேஸ்ட்டு,
ம் வாங்கிட்டேன். அப்புறம் தேன் பாட்டில் மீடியம் சைஸ்.
சரிம்மா.
தேனா?
ஹனி.
ஓ
ம்
ம் இது ஒன்று போதும்.
சரிங்கம்மா.
ஆ ஆ அண்ணா, மொத்தம் மொத்தம் ஒரு ஏழு ஐட்டம் இருக்கு. பில் போட்டுருங்கண்ணே.
பரவாயில்லம்மா, நீங்கள் எடுத்துகிட்டு போங்கம்மா.
பணம் வாங்கிக்கங்கண்ணே.
வேணாப்பா வெற்றி, உங்ககிட்ட காசு வாங்கினா நல்லா இருக்காது.
பொருள் வாங்கினது நானு, நான் தானே காசு கொடுக்கணும்.
நீங்களும் அவர் ஒன்று தானேங்க. அவர்கிட்ட வாங்கினா என்ன, வீட்டுக்காரம்மா உங்ககிட்ட வாங்கினா என்ன, எல்லாம் ஒன்று தானம்மா.
என்ன இதெல்லாம்?
அது வாங்கிக்கங்க. சரி இருங்க, நானே தரேன்.
எப்பா வேணாப்பா, வைப்பா. உங்க வீட்டுக்காரம்மா கொடுத்தே நான் வாங்கல, நீ கொடுத்தா வாங்க போறேனா நானு? அதெல்லாம் வேண்டாம், வைப்பா.
அப்ப நீங்க காசு வாங்க மாட்டீங்க.
உங்ககிட்ட போய் எப்படிம்மா பணம் வாங்குறது?
பணம் வாங்கலைன்னா உங்க பொருளும் எனக்கு தேவையில்லை, நீங்களே வச்சுக்கோங்க.
ஏய் ஏய் அபி, ஏனே படுத்துறீங்க சும்மா?
ஆ தம்பி வெற்றி, வெற்றி இதை எடுத்துட்டு போப்பா.
மேடம் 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 ஒரு நிமிஷம். அண்ணா வணக்கண்ணா. இந்தா மேடம் காசு.
சேஞ்சு தான் அங்கேயே கொடுத்துட்டீங்களே, இப்ப எதுக்கு தரீங்க?
மேடம் இது நீங்கள் கொடுத்த பணம் தான் மேடம்.
அதை எதுக்கு திரும்ப தரீங்க?
நீங்கள் அண்ணனோட ஒய்ஃபு, உங்ககிட்ட பணம் வாங்கினா தப்பாயிடும் மேடம். ப்ளீஸ் இந்தாங்க மேடம், வாங்கிக்கிங்க.
இங்க பாருங்க, பொருள் வாங்கினது நானு, நான் தானே காசு கொடுக்கணும். இதுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
மேடம் அவர் வேறு நீங்கள் வேறையா மேடம்? நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே மேடம். தயவு செய்து இந்த காசு வாங்கிங்க மேடம். என் பொழப்பில் மண்ணள்ளி போட்டுறாதீங்க மேடம். மேடம் மேடம் வாங்கிக்கிங்க மேடம்.
எனக்கு இந்த காசுலாம் வேணாங்க.
மேடம் ஐயோ புரிஞ்சுக்கோங்க மேடம், ப்ளீஸ் வாங்கிக்கோங்க மேடம்.
அப்போ இந்தாங்க புடிங்க, உங்க பொருளை நீங்களே வச்சுக்கோங்க. காசு என்னோடது, இதை மட்டும் தான் என்னால வாங்க முடியும்.
மேடம் madam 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 madam.
ஏன திருப்பி எல்லாம் கொடுத்துட்டு போய் தொலை. Abhi Abhi, ஏ ஏ இரு இரு, நான் போய் வண்டி எடுத்துட்டு வரேன்.
ஏன் மறுபடியும் எல்லாரும் உன்னை பார்த்து பார்த்து பயப்படணுமா? அதான் பார்த்தனே, வாங்கின பொருளுக்கும் காசு வாங்க மாட்டாங்க, வாங்கின காசையும் திருப்பி கொடுப்பாங்க. இதெல்லாம் யாரால?
ஏய், அது என் மேல இருக்க பிரியத்தினால ஒரு அன்பா கொடுத்து.
அதுக்கு பேர் பிரியம் எல்லாம் கிடையாது, உன் மேல இருக்கிற பயம். பின்ன காசு என்ன ஜாலியாவா கொடுப்பாங்க? அவங்க திட்டிட்டு தானே தருவாங்க. அந்த காசும் பொருளும் எப்படி நம்ம உடம்புல ஒட்டும்?
ஏய் ஏய் இருடி, சாரிடி. இது என்ன நானா பண்ணேன்? அவங்களா கொடுத்தா நான் என்ன பண்ண முடியும்? நான் தான் எந்த அடித்தடிக்கும் போறது இல்லைல்ல. ப்ளீஸ் டி, அவனுங்க பண்ண தப்புக்கு என்ன குறை சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? சாரிடி.
சரி போ, வண்டி எடுத்துட்டு வா போலாம்.
மளிகை காய்கறிலாம்
போற வழியில சூப்பர் மார்க்கெட்ல வாங்கிக்கலாம், அங்கேயே உள்ள வந்து தொலைக்காத
சரி சாமி, நான் உள்ள எல்லாம் வரல, வண்டி மட்டும் எடுத்துட்டு வரேன், இங்கே இரு.
போ.
சித்தப்பு,
சொல்லு வெற்றி.
உள்ள இருக்க வண்டியை பட்டி பார்க்க அனுப்பிச்சிரு.
ஆ
பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சா புது வண்டி மாதிரி ஆயிரும், கொடுத்துடலாம்.
ஆ சரிப்பா.
என்னப்பா எல்லாரும் பிஸியா இருக்கீங்க போல.
வாங்க பையா, என்ன விஷயம்?
உனக்கு எதுவும் விஷயம் இல்லை. இந்த மூணு பேருக்கு தான் சாச்சா வேலை கொடுத்து அனுப்பியிருக்காரு.
பேய் சித்திரகுப்த சாமி கோயில் பக்கத்துல கடை வச்சிருக்கான்ல ஒருத்தன்.
ஆமாம், நம்ம நயினார் அண்ணன்.
ம், அவன்கிட்ட போய் இந்த மாசம் வட்டி பணத்தை வாங்கிட்டு வர சொன்னாரு சாச்சா. அப்படியே அந்த தெருவில் இன்னும் நாலு பேர் வட்டி தரணுமா, அதையும் வாங்கிட்டு வந்துரு.
என்னண்ணே?
சரிண்ணே.
சரிண்ணே, கோட்டு போடா.
ஆ.
கோபாலகிருஷ்ணா, நீ என்ன பண்ற?
ஆ,
சின்னசாமி நகர்ல புதுசா ஒரு நகைக்கடை திறந்திருக்கானாமா. அவன்கிட்ட போய் மாசம் நமக்கு எவ்வளவு தருவான்னு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவியான்.
என்னப்பா இது? போவா.
அவன்கிட்ட என்ன பேச்சு? சாச்சா சொல்லியிருக்காரு. கிளம்புறியா இல்லையா?
போ சித்தப்பு, அண்ணன் சொன்ன வேலை கரெக்டாக செய்யணும், போ.
ஆ ம்.
ஆ சீனு, நீ என்ன பண்ற?
ஆ
என் கூட வர.
ஆ
ஏகாம்பரேஸ்வரர் கோவில்கிட்ட ஒரு பழைய பாக்கி வசூல் இருக்கு, அதை நான் இன்னைக்கு முடிக்கிறேன்.
ம்
நீ சப்போர்ட்டுக்கு கூட வந்து நிக்கிற, சரியா?
சரிண்ணா.
கடைசியா வெற்றி செல்வன், நீ என்ன பண்றனா, இங்கேயே இந்த மெக்கானிக் ஷெட்லயே உட்காந்துருந்து எந்த பொருளும் திருட்டு போகாம பத்திரமா பாத்துக்க, சரியா? சினு வா.
அண்ணா போகலாண்ணே, போயிட்டு வரேண்ணே.
வெற்றி,
வாங்கக்கா. என்னக்கா இந்த பக்கம் கடன்லாம் ஒழுங்கா போகுது இல்லை? ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
கடல்லாம் நல்லா போகுது தம்பி. ஆனா என் மகன் தான் பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்.
யார் அந்த சின்ன வாண்டா?
அவன் இப்ப வாண்டு இல்லப்பா, பன்னெண்டாவது படிக்கிறான்.
அதுக்காக அவர் என்ன பெரிய ஆளா வந்துட்டாரா? என்ன பிரச்சனை பண்றான் அவன்?
என்னத்தப்பா சொல்ல, புருஷனை இழந்து தெருவுல நின்னப்ப நீ தான் என் கூட பிறந்த தம்பி மாதிரி என் குடும்பம் நிம்மதியா இருக்க உதவி செஞ்ச. பட்ட கஷ்டத்தை அந்த பையன் கொஞ்சம் கூட நினைக்க மாட்டான்ப்பா.
என்ன விஷயம்னு சொல்லுக்கா.
பைக் ரேஸுக்கு போறான்ப்பா, ஸ்கூல் தான்ப்பா படிக்கிறான். டெய்லி குடிச்சிட்டு வரான்.
குடிச்சிட்டு வரானா?
ஏண்டான்னு கேள்வி கேட்டா என்னை பத்தி தப்பு தப்பா பேசுறான்.
உயிரோடு இருக்கிறப்ப அந்த மனுஷன் தான் தப்பு தப்பா பேசுனா. பெத்த புள்ள வாயாலையும் அதே வார்த்தையை தான் கேட்கிறேன். என் நிலைமைய பாத்தியாப்பா?
யார் கூட சேர்ந்து இந்த பழக்கமா அவனுக்கு?
அவங்க யாருன்னு தெரியலப்பா. பார்த்தா வசதியான பசங்க மாதிரி தான் இருக்கு. இல்லாத கெட்ட பழக்கத்தை எல்லாம் அவனுக்கு கத்து கொடுக்குறாங்க.
இப்போ எதுக்கு அழுவுற நீ? இப்போ இனிமேல் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீ போ, அவனை என்ன பண்ணுமோ நான் பார்த்துக்கிறேன். போ.
பார்த்துப்பா, அவன் அடி தாங்க மாட்டான். அவனை நீ தான் கொஞ்சம்.
பெத்த பாவத்துக்கு அவன் அடி தாங்க மாட்டான்னு நீ வருத்தப்படுற. ஆனா அவன் என்னை பெத்த அம்மான்னு உன்னை மதிச்சானா? நீ போக்கா, அவனை எப்படி வழி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நீ போ, போக்கா.
நீ சொன்ன அந்த ஒரு வார்த்தையே போதும்பா. இப்ப நான் நிம்மதியா வீட்டுக்கு போறேன்ப்பா. வரேன்ப்பா.
என்னால முடியல அபி. அதனால தான் இந்த வேலையே வேணான்னு முடிவெடுத்தேன். ஆனா வீட்ல மாமாவும் என் வீட்டுக்காரரும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
கலை மாமாவை விடுங்கக்கா, பெரிய மாமாவும் உங்களை புரிஞ்சுக்கலங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன் இப்படி எல்லாம் பேசுறாங்க?
ஒண்ணுமே புரியல அபி. எல்லாரையும் விட என் வீட்டுக்காரர் தான் என்ன நல்லா புரிஞ்சுப்பாருன்னு நினைச்சேன். ஆனா அவர் தான் ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டாரு. எனக்கு அப்படியே கோவம் வந்துருச்சு. வேலைக்கு போக வேண்டியது நீங்க தானே, ரொம்ப அழுத்தமாவே சொல்லிட்டேன்.
நீங்க எவ்வளவு அழுத்தமா சொன்னாலும் அவர் மனசு மாறணும்ல.
இப்ப நான் என்ன செய்ய போறேனே தெரியல அபி.
கவலைப்படாதீங்கக்கா.
இல்ல அபி, வீட்டு நிலைமை உனக்கே தெரியும். மளிகை சாமான் வாங்க கூட அவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அபி. நான் வேலைக்கு போறேன்னு தெரிஞ்சதும் மளிகை கடை அண்ணாச்சி இருக்கார்ல, அவர் மறுபடியும் பொருள் எல்லாத்தையும் வீட்டுல கொண்டு வந்து அடுக்கி வச்சுட்டு போயிட்டாரு.
என்ன சொல்றீங்க? அப்ப ஏற்கனவே நிறைய பாக்கி இருக்குன்னு சொன்னீங்களே, அது
அதோட இப்ப இதுவும் சேர்ந்துருச்சு அபி. இப்ப வேலையும் இல்ல, நான் எப்படி சமாளிக்க போறேனே தெரியல. இப்ப நான் வேலையை விட்டுட்டேன்னு அண்ணாச்சிக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுவாருன்னே தெரியல. எனக்கே ரொம்ப குழப்பமா இருக்கு. எதுக்காக எங்களுக்கு மட்டும் இவ்ளோ கஷ்டம் வரணும்? எனக்கு ஒன்னும் புரியல. பத்தாததுக்கு இந்த சித்திரை வேற இவ்ளோ ஆட்டம் போடுறா.
அவங்க தான்க்கா இந்த குடும்பத்துக்கே ஒரு பெரிய சாபக்கேடு. குடும்பம்னா என்ன, ஒற்றுமைனா என்னன்னு எதுவுமே அவங்க மரமண்டைக்கு புரிய மாட்டேங்குது. எதுக்கு எடுத்தாலும் பொறாம, யாரையாவது போட்டு கொடுக்கணும், எதுக்கு எடுத்தாலும் கிண்டல் அடிச்சுட்டு சுத்தணும். அவங்கள எப்படி நீங்க சமாளிக்க போறீங்கன்னு தான் எனக்கு தெரியல.
ஆமா அபி, அதுவும் ஒரு கவலையாதான் இருக்கு.
சொல்ல போனா நீங்க அவங்கள வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு போயிருக்க கூடாதுக்கா. ஒரு துரும்பு கூட எடுத்து வைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா வேலையும் பாவம் அத்தையே செஞ்சுட்டு இருந்தாங்க. துணி எல்லாத்தையும் அத்தை தான் துவைச்சாங்க. அதெல்லாம் பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுக்கா. நான் துவைச்சு தரேன்னு சொன்னாலும் அத்தை வேண்டான்னு திட்டுறாங்க.
ஆனா இந்த சித்ராக்கா இதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
வேலை செஞ்சா மகாராணிக்கு கிரீடம் இறங்கிடும்ல, அதனால்தான்.
சரி, டீ போடுறது ஒரு வேலையா? அத கூட அவங்க செய்யல. நீங்க வெளியே போய் வேலை செஞ்சுட்டு வந்தா அத்தை மாமாவுக்கு தான் ரொம்ப கஷ்டம்.
நான் என்ன அபி உன்ன மாதிரி படிச்சிருக்கேனா? நீ பாரு, அமெரிக்கா வேலையை வீட்ல உட்காந்து பாத்துட்டு இருக்க. அந்த மாதிரி என்னால பார்க்க முடியுமா? நீயே சொல்லு.
இல்லக்கா, உங்களால கண்டிப்பா முடியும். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
பத்தாவது படிச்சிருக்கேன் அபி. அது கூட பார்டர்ல தான் பாஸ் பண்ணிருக்கேன்.
வேற என்னலாம்க்கா தெரியும்?
பெருசா என்ன தெரிய போகுது? சமைக்க தெரியும், வீட்டு வேலையெல்லாம் பார்க்க தெரியும்.
அப்படி இல்லக்கா, அதை தவிர இந்த பெயிண்டிங், டெய்லரிங் இந்த மாதிரி ஏதாவது?
ஆ ஆ எனக்கு டெய்லரிங் தெரியும் அபி. நல்லா தைப்பேன். கிளாஸுக்கெல்லாம் போய் கத்துக்கிட்டேன். சர்டிபிகேட்லாம் கூட வச்சிருக்கேன் அபி. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அக்கம் பக்கத்து வீட்டு லேடிஸ்க்கெல்லாம் பிளவுஸ் தைக்கிறது, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் தைக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்.
சோ உங்களுக்கு டெய்லரிங் தெரியும்.
ஆ
அதை வச்சு நம்ம ஏதாவது பண்ணலாம்க்கா.
ஆ ஊர்ல பண்ணது தானே இங்கேயும் பண்ண முடியும். வழக்கம் போல பிளவுஸ் தைக்கிறது, குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் தைக்கிறதுன்னு வேற என்ன பண்ண முடியும்?
இல்லக்கா, அப்படி இல்ல. அதை விட அதிகமா என்ன சேல்ஸ் ஆகும், அதிகமா எல்லாரும் என்ன யூஸ் பண்றாங்க, இது எல்லாமே நம்ம யோசிக்கணும்க்கா. அதுவும் நம்ம ஏரியாக்கு என்ன சூட் ஆகுங்கிறதையும் பார்க்கணும்.
ஹம், புள்ளையே பறக்கலையாம், பெத்த பெருமாள்னு பேரை வச்சுட்டு காத்துட்டு இருந்தாலும் ஒருத்தி. நம்ம பாட்டுக்கு தைக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கோம். அதுக்கு முதல்ல மிஷின் வாங்கணும்ல.
ஐயோ அக்கா, அதெல்லாம் நம்ம பாத்துக்கலாம்க்கா. அதுக்கு முன்னாடி என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுன்னு யோசிக்கணும்ல.
வேற என்ன அபி பண்ண முடியும்?
அக்கா, நம்ம நைட்டி தைக்க ஆரம்பிச்சா என்ன?
நைட்டியா? என்ன சொல்ற அபி?
ஆமாக்கா, இப்ப நைட்டி தான் எல்லாரும் அதிகமா யூஸ் பண்றாங்க. அதுதான் சீக்கிரமா பழசாயிடும். அடிக்கடி எல்லாரும் நைட்டி தானே வாங்குறாங்க. இப்போ புது புது டிசைன்ல ரெடி பண்ணலாம்க்கா, குவாலிட்டியா ரெடி பண்ணலாம், கம்மியான விலையிலயும் விற்கலாம். எல்லாரும் நம்ம கிட்ட வந்து வாங்குவாங்கல்ல, பிசினஸும் நல்லா போகும்.
நம்ம கிட்ட யார் அபி வந்து வாங்குவா?
அக்கா, ஃபர்ஸ்ட் நம்ம ஏரியாக்காரங்க வாங்கினாலே போதும், நம்ம பிசினஸ நல்லபடியா பண்ணலாம். நான் டிசைன் பண்ணி தரேன், நீங்க தைச்சு கொடுங்க. இதை நம்ம ஒரு பிசினஸாவே பண்ணலாம்க்கா.
ஆனா இதுக்கு முதலீடு, மிஷின் வாங்குறதுக்கெல்லாம் பணம்.
அதெல்லாம் பாத்துக்கலாம்க்கா. நம்ம நைட்டி தைக்கிற பிசினஸா ஆரம்பிக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஏரியாக்காரங்களா டார்கெட் பண்ணுவோம். அதே நம்ம குவாலிட்டியா ரெடி பண்ணோம்னா எல்லா ஏரியால இருந்தும் ஈஸியா ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இதை நம்ம நல்லா பண்ணலாம்க்கா. இப்ப சொல்றேன்க்கா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நைட்டி பிசினஸ ஸ்டார்ட் பண்றோம். தைரியமா இருங்க, நல்லதே நடக்கும்.
ம்,
எங்க அவன்?
அங்க பாருப்பா, ரோட்ல பயமே இல்லாம எப்படி குடிச்சிட்டு இருக்கானுங்கன்னு.
நான் பாத்துக்கிறேன். ஆனா அவனை அடிக்கும் போது வந்து தடுக்காது, சரியா?
நீ என்ன வேணா செய் தம்பி, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்.
ஏய் வாடா,
அண்ணா.
ம், அதான் நான் சொன்னேன்ல.
நீ எதுவும் பேசாத.
ஆமாடா. ஆ ம்.
ஆ சரிண்ணே.
ம், வேற லெவல் மச்சான்.
என்ன தம்பி, நடு ரோட்ல பயங்கர கொண்டாட்டம் போல.
யாரு நீ? அவன் அனுப்பிச்சு வச்சாலா? என்ன வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க? ம்,
தம்பி, பெத்த அம்மாவை இப்படி அசிங்கமா பேசலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மா எப்போ செத்து போச்சு. நீ வந்து இங்கே சீரம் போட்டுருக்குற. அது சரி, நீ யாரு? அது உனக்கு ஏதாவது?
அடி
ஏய், எதுக்குடா
ஏய்
ஆ யார் மேல கை வைக்கிறீங்க?
மேலே கை வைக்கிற? ஏய் ஏய், முடியா?
எதுக்கு அடிச்சாங்க நான் சொல்றேன், வாங்கடா. போ.
ஏய், விடுங்கல்ல.
போ.
பேசுவ, அம்மாவே அசிங்கமா பேசுவ.
யார் மேல கை வைக்கிறீங்க? போ.
ஏண்டா குடிப்ப போட்டன் வைக்க.
இந்த பாரு, நான் யாரோட ஆளுன்னு தெரியாம என் மேலே கை வச்சுட்டு இருக்கிற.
அவனுங்களையும் தெரியும், அவனுங்க அப்பனுங்களையும் தெரியும். உன் விஷயத்துக்கு வருவோமா? ஏண்டா உனக்கு அப்பாவை பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமா?
எனக்கு என் அப்பா தான் பிடிக்கும். அவர் எவ்வளோ பெரிய வீரன் தெரியுமா?
போடா, அவன் குடியாரன் பொறுக்கிடா. ஆமா, அவன் தான் உங்க அப்பன் யாரா உன்ட்ட சொன்னது? சொல்றான், அவன் தான் உன் அப்பன் யார் உன்ட்ட சொன்னது? சொல்றான்னா.
அம்மா தான் சொன்னாங்க.
ஆ, ஒருவேளை உங்க அம்மாவே அவன் உன் அப்பன் இல்லைன்னு சொன்னா என்னடா பண்ணுவ? தூக்குல தொங்கிருவியா? சொல்றான்னா. ஏய் ஏண்டா அம்மாவே எடுத்து பேசுவ? குடியார பையன் உங்க அப்பன் தான் அப்படி பேசுறானா, நீ அதே பண்ணுவியா? ஏய் பண்ணுவியா?
என்னாச்சு?
பண்ணுவியா? பண்ணுவியாடா? பண்ணுவியா? பண்ணுவியா?